அல்லேலூயா, அல்லேலூயா! இறக்கும் வரை நம்பிக்கையோடு இரு. அவ்வாறாயின் வாழ்வை உனக்கு முடியாக சூட்டுவேன் என்கிறார் ஆண்டவர். அல்லேலூயா! இறக்கும் வரை நம்பிக்கையோடு இரு. இந்த வார்த்தைகளை சிந்திக்க ஒரு கணம் எடுத்துக்கொள்வோம். ஆண்டவர் நம்மிடம் பேசுகிறார். வாழ்க்கை என்னும் பயணத்தில் நம்பிக்கை இழக்காமல் உறுதியுடன் இருக்க அழைக்கிறார். நம்பிக்கை சில நேரம் மறைந்து போகலாம். சோர்வும் பயமும் நம்மை ஆட்கொள்ளலாம். ஆனால் ஆண்டவர் நம்மை கைவிட மாட்டார். அவர் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறார். நம் போராட்டங்களை அறிந்திருக்கிறார். அவர் கூறுகிறார், வாழ்வை உனக்கு முடியாக சூட்டுவேன். அதாவது இந்த உலக வாழ்க்கையின் முடிவில் நித்திய ஜீவனை பரிசாக அளிப்பேன். துன்பங்களை தாங்கிக் கொண்டால் முடிவில்லா மகிழ்ச்சி உண்டு. கொஞ்சம் நேரம் அமைதியாக இருந்தாண்டவரின் அன்பை உணருங்கள். உங்கள் கவலைகளை அவரிடம் ஒப்படையுங்கள். உங்கள் நம்பிக்கையை புதுப்பியுங்கள். இன்று ஆண்டவரே உம்மை உறுதியுடன் பற்றிக்கொள்ளும் வரமருளும். என் நம்பிக்கையை புதுப்பித்தும் வழியில் நடக்க உதவி செய்யும். ஆமேன். இந்த தியானம் உங்கள் இதயத்தை தொட்டிருந்தால் இந்த வீடியோவை லைக் செய்யவும் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் உங்கள் அன்புக்குரியவர்களுடன் பகிரவும். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக.